ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் சரணம். ஓம் பிரபஞ்சமகா வாலை சித்தர் திருவடிகள் சரணம். ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி போற்றி. ஐயா, மானிடனாக பிறந்தவங்க சாதாரணமாக மரணத்தை கண்டா பயப்படுவாங்க. ஆனால் இறைநிலையை தெரிஞ்ச பிறகு அவங்க வந்து படிப்படியாக அந்த பயம் போகிறது தெரியுது. இருந்தாலும் அதற்கு தெளிவான விளக்கத்தை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
மரண பயம் அப்படித்தானே? மரண பயம் இங்கே நீங்கள் தெளிவாக சொல்லதான் இங்கே வந்து இப்படி இடங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியத்தான் செய்யுது. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்குது ஒரு ஓரத்தில். அது எப்படி மாதிரி வருமோ, என்ன மாதிரி வருமோ, கஷ்டப்பட்டு போயிடுவோமா திடீர்.
அன்னைக்கே சொன்னாங்க ஐயா, அந்த ஆன்மாவானது இப்போ பூமியை பூலோகத்தை விட்டு நல்வினையாலும் மாற்று நிலைகளும் இரு வினையால் பிரிகிறது. அப்போ நமக்கு வந்து நல்வினையால் அந்த இறைவன் திருவடியை போய் சேர்றதுக்கூடிய ஒரு பாக்கியமும் யோகத்தையும் பெறணும். அதற்கான ஒரு
அது எல்லாரோட அவாவும் அதுதான், உங்களோட அவா இல்லை. எல்லாருமே வந்து டக்குன்னு போயிடணும் அப்படிங்கிறத இழுத்துக்கிட்டு கிடக்கக்கூடாதுன்னு எல்லாரும் எளியவங்க கூட சொல்லுவாங்க கிராமங்களில்.
அது
பயமில்லாமல் போயிடணும், தெரியாமல் போயிடணும், அறியாமல் போயிடணும்.
ஆனால் சிலவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாங்க மாற்று நிலைகளால்.
அது எல்லாரோடைய
அந்த அதுக்கு போகாமல் நல்லபடியாக அது இறைவனுடைய திருவடிகளை போய் சேரணும்.
சரி, அது அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம், அதுக்குண்டான விளக்கங்களை பார்ப்போம். நல்லபடியாக ஒன்று அந்த மரண பயம் போகணும் முதல்ல.
ம் ம்
அது நல்லபடியாக போகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அகத்திய பெருமான்ட்ட அதோட சூட்சம் உயர் சூட்சம் அதுக்குள்ளே இருக்குது.
ஆமாம்.
அகத்திய பெருமான்ட்ட நீங்கள் கேளுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
இறை பெருமகா பர்வதமலை நந்தி அமர்ந்த சபையில் ஏற்றம் கொண்டு இச்சபையினை நாடி புஷ்கரணி கண்ட தாமிரபரணி பாய்ந்தோடும் அற்புத நவ கைலாய தலங்களும் நவ வைகுண்ட தலங்களும் ஒன்றாய் காட்சியளிக்கும் அற்புத தலமதில் அமர்ந்து அருள்பாலிக்கும் நெல்லையப்பன் காந்திமதியின் அருள் பீடமதில் இருந்து ஆற்றலாய் சிவசபை நோக்கி வந்து பல்வேறு நிலைகள் கொண்ட பூஜைகளில் ஒன்றாக கலந்து தான தர்ம கைங்கரியங்கள் ஏற்று தன்னோடு நற்சீடர்களையும் அழைத்து வந்து அற்புதமாய் பல்வேறு சற்சங்க நிகழ்வுகளில் ஒன்றாய் கலந்து தன்னுடைய சரணாகதி நிலைதனை சிவசபைக்கு தாரை வார்க்கும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமும் இறையும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் சபையில் இறையை ஏற்றுக்கொள்பவனுக்கு ஏற்றம் நிச்சயம் உண்டு என்ற தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றும் இப்பிரபஞ்ச மகா சபையில் வந்து சேர்ந்து சிவத்தை நேருக்கு நேராக, அகத்தியனை நேருக்கு நேராக, திருமுருகனை நேராக கண்டு உரையாடுபவனுக்கு ஏது மரணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மரணம் நிச்சயமாக இல்லை. ஒரு இறையாளனுக்கு மரணம் என்பது நிச்சயமாக இல்லை.
அவன் மறுபடியும் சம்பவிக்கின்றான் இப்பூவுலகில். வேற்று உயிராக மாற்று உயிராக நல் ஆன்மீக தத்துவத்தை பறைசாற்றுகின்ற சித்தனாக இறையாக அவன் மறுபடியும் பரிணமிக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏது மரணம்? திருமுருகனின் காலும் சதங்கையும் தண்டையும் அவன் தோளும் வேலும் கண்ணுக்கு தெரியில் மரண பயம் எதற்கு? காலனை காலால் உதைக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு சீடர்களாய் வலம் வருகின்ற உங்களுக்கு எதற்கு மரண பயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். மரணம் என்பது சாதாரண மாநில நிலைகளுக்குள், இகலோக நிலைகளுக்குள், நவக்கிரக சஞ்சார நிலைகளுக்குள் உழன்று கொண்டிருப்பவனுக்கே மரண பயம் ஏற்பட வேண்டும். மரணம் என்பது இத்தகைய உயிர் என்பது உடலை விட்டு பிரிவது என்பது நிச்சயம். ஆனால் அது மற்ற மானிடர்களுக்கு அது மரணமாகும். இறையாளனாய், இறை சித்தனாய், இறை சீடனாய், இறை சபையோடு தொடர்பு கொண்டு நல் இறையாளனாய் வலம் வரும் பிரபஞ்சத்தில் வலம் வருகின்ற யாவருக்கும் மரணம் என்பது இல்லை. அவன் மறுபடி நிச்சயமாக பிறக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லுயிராய் பிறக்கின்றான். நல் உயிர்களுக்கு நல் இறையான தத்துவத்தை போதிக்கின்ற போதகனாய் பிறக்கின்றான். 18 சித்தர்களில் ஒருவனாக பிறக்கின்றான். அகத்தியனாய் ஒரு ஜென்மத்தில் அமர்ந்து பிறந்த சிவசபை ஆசான் அமர்ந்த சபைதனில் வந்து அமர்ந்த சீடனுக்கு எதற்கு மரண பயம் என்று அகத்தியன் உரைக்கிறான். ஒரு ஜென்மத்தில் இவன் அகத்தியன், ஒரு ஜென்மத்தில் இவனுடைய சீடர்கள் யாவரும் 18 சித்தர்களில் யார் யார் எந்த சித்தர்கள் என்று அகத்தியன் உரைப்போம். அத்துணை ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகா சபையில் வந்து அமர்ந்தவனுக்கு மரணம் என்பது நிச்சயம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இவ்வுடல், இப்பூத உடல் இருந்து அகவை நிலை உயர்ந்து இவ்வான்மா பிரிகின்ற பொழுது நிச்சயம் அவ்வான்மா எங்கு செல்லும்? பிரபஞ்ச மகா சபையில் வந்து தஞ்சமடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எவ்வாறு சபையில் வந்து தஞ்சமடைகின்றது? இது சபைதானே, ஒரு சித்தனின் இல்லம் தானே. அல்ல, இதுவே பிரதான கைலாயம் என்று உரைத்த பின்னர் அத்துணை ஆன்மாவும் இங்கு வந்தே தஞ்சமடையும். அவ்வான்மாக்களுக்கு முன்னுரிமை, முதல் உரிமை, முதல் இடம் கொடுத்து அமர வைப்பான் அகத்தியன் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு அத்துணை பேரையும் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோமே. சரணாகதி நிலையில் இன்னும் சரணாகதி நிலைக்கு மாற வேண்டும். சரணாகதி என்னும் வார்த்தையாக மாற வேண்டும் ஒவ்வொருவனும். அவ்வாறு மாறுகின்ற பொழுது மரணம் அவனை தழுவுகின்ற தருவாய்தனில் அவனுடைய ஆன்மா எங்கும் செல்லாது. இத்தலம் வந்து தஞ்சமடைந்து சிரஞ்சீவியாய் அமர்ந்து இது போன்ற ஆசி உரைக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருக்கும் சித்தனோடு கலந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற சபைதனில் வந்தமர்ந்த சீடர்களை கண்டு மரணம் பயம் கொண்டு ஓடும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
மரணத்திற்கே மரண பயத்தை காட்டுகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் வலம் வரும் கலியுகமாகும் இது என்று உரைக்கின்றோம்.
என்ன செய்துவிடும் மரணம், என்ன ஆற்றிவிடும் மரணம்? அத்துணை இன்னல்களையும் இடர்களையும் சந்தித்துக் கொண்டு இகலோகத்திலே உழன்று வருகின்ற அத்தகைய மானிடர்கள் வேண்டுமானால் மரணத்தைக் கண்டு பயப்படலாம். மரணம் அடைந்த பின் எங்கு செல்வோம் என்ற ஊர்ஜித உறுதியான நிலைப்பாட்டினை எடுத்த சீடர்களுக்கு எதுக்கு மரண பயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அமரும் தலம் பிரபஞ்ச மகா சபை தலமே. அவரவர்களுடைய இல் சபையும் நற்சபையாக மாறி ஆங்காங்கு வலம் வருகின்ற சித்த தேவ கணங்களோடு சிரஞ்சீவியாக வலம் வருகின்ற ஆற்றலினை பெறுவர் அனைவரும். உண்மையான இறை ஆன்மா ஈக நிலைகளுக்குள் தன்னை கொண்டு செல்பவர்கள், தான தர்ம கைங்கரியம் மாற்றி சிவமாய் வாழ்பவர்கள் சிவமாய் மரணமடைந்து சிவமாய் வாழ்வார்கள் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து இருக்கா இன்னொரு கேள்வி இருக்கா? இல்லை இல்லை. அடுத்து இங்கே இருக்கா கேட்கறது யாரு?